Hello hi friends, welcome to our channel. நம்ம திருத்தணிக்கு போயிருந்தோம் சாட்டர்டே அன்னைக்கு. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஹாய் சொல்லு. எங்கே வந்து ஆ.
வர்ஷினி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், திருத்தணி முருகர் கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமி தரிசனம் எப்படி இருக்கு பார்க்கலாம்.
சின்ன அதுங்காட்டி ஓடிட்டா.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே சாமி பார்த்துட்டோம்.
Varshini.
நல்லா தரிசனம் அழகழகாக இருந்தாங்க.
சாமி தரிசனம் ரெண்டு பேரும் இதுல.
சாமி பார்த்து
எங்க வர்ஷினி? வர்ஷினி.
சாமி பார்த்துட்டு கீழே இறங்குற சொல்ல சரி ஒரு கிளிப்ஸு ரவுண்ட் சுற்றி அந்த லைட் வெளிச்சம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அன்றைக்கும் காவடிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதான் கந்த சஷ்டி முடிஞ்சு லாஸ்ட்டு 2 டேஸு. அப்புறம் முருகர் படம் போட்ட கேலண்டர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கேலண்டர் 20 ருபீஸ்னு வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 2025 வராத முன்ன நம்ம வீட்டுக்கு முருகர் வந்துட்டார். அது பாப்பா ரொம்ப வச்சுட்டு சேட்டை பண்ணி விளையாட்டு இருந்தா. நான் தான் கொண்டு வருவேன், நான் தான் கொண்டு வருவேன்.
சாமியெல்லாம் நல்லா பார்த்தாச்சா?
கரெக்டாக ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸு பார்த்துட்டோம்.
சாமி பார்த்தாச்சு, அர்ச்சனையும் பண்ணியாச்சு.
நம்ம வீட்டிலேருந்து கிளம்புனது 7 மணி. அங்கேருந்து கரெக்டாக 1 ஹவர் ரீச் ஆகிட்டோம். 1 ஹவர்லேருந்து இப்போ ஒரு 20 மினிட்ஸ் தான், 15 20 மினிட்ஸ்.
சாமி பார்த்துட்டு வந்து டீ வேற வாங்கி வச்சுக்கிறாங்க. குளிர் வண்டியில வந்தோமா, அதனால.
ஆமாம்.
கந்த சஷ்டி முடிச்சு அன்றைக்கும் காவடி கொண்டு வந்திருந்தாங்க நிறைய பேர். எல்லோரும் சாமி பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு எல்லோரும் அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மயில் இதெல்லாம் வச்சுட்டு காவடி இது நல்லா இருந்துச்சு பார்க்கவே. நிறைய பேர் கூட்டம் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வரும்போது காலியாக தான் இருந்துச்சு. சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு சாமிக்கு விளக்கு போட்டு
ம் பொறுமையா.
நெய் தீபம் தான் ஏற்றுறேன். நெய் தீபம் ஏற்றிட்டு அப்புறம்
எத்தனை விளக்கு ஏற்றுறீங்க?
அம்மா, எத்தனை நாள் கேட்டீங்கம்மா?
வந்து நான் தான் வந்து வீடியோ எடுப்பேன் வீடியோ எடுப்பேன்னு சொல்லி ஒரே சேஷ்டை.
மூடு.
போதும், பாஸ் பண்ணோம்.
ஏய்.
எப்படி வீடியோ எடுத்துருக்காங்க
ம் ம்.
எடுத்துட்டு ஓகே அவங்க அப்பா கிட்ட சாமி பார்க்குறாங்க.
அப்பா அப்பா, எனக்கு.
அதுக்கப்புறமா முன்னாடி வந்து வேல் வேல் தரிசனம். இங்கே வந்து வேண்டுதலுங்க கற்பூரம் ஏற்றிட்டு போயிட்டு கண்டினியூவாக இப்போ போகலன்னா எங்களுக்கு அது ஒரு மாதிரி, அது போயிட்டு வந்தால் தான் திருப்தியாக இருக்காது. ஸோ 2 வீக்ஸ் ஒன்ஸாச்சும் போய் பார்க்கணுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். குட்டி அந்த விபூதி வச்சுன்னு சேஷ்டை பண்ணும். ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க. அவங்க தான் அந்த விபூதியை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிப்பா கொஞ்ச நேரத்தில். அங்கே வந்து உப்பு மேலே போய் வேண்டுதல் நிறைய பேர் சுற்றி போட்டுட்டு இருந்தாங்க.
ஃபேஸ் இல்லைன்னா அது காட்டு, ஃபேஸு காட்டு,
அப்படியே சாமி பார்த்துட்டு வெளில வந்தாச்சு.
ஃபேஸு காட்டு.
செம்ம சில்னஸாக இருந்ததுங்க. பைக் ட்ராவல் வேறவா, ஸோ ரொம்ப கோல்டு. அதுக்குள்ளேயே அவருக்கு ஃபோன் வந்துச்சு.
திருத்தணி வந்து பார்த்தாச்சு சாமியை. ஆல்ரெடி 9:15 ஆக போகுது. ஸோ வீட்டுக்கு கிளம்பி போகணும்.
ஆமாம்,
பனி தான் நிறைய பெஞ்சிட்டு இருக்கு.
7 o'clock கிளம்பணுமா? 7 o'clock கிளம்புனோம்.
7 ஓ கிளாக் கரெக்டாக 1 ஹவரில் இங்கே வந்துட்டோம்.
7:50க்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம்.
15லேருந்து 20 மினிட்ஸில் சாமி பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ ரிட்டர்ன் வீட்டுக்கு போகணும்.
1 hour ஆகிடும்.
Bye friends.
வீட்டுக்கு போயிட்டு மீட் பண்ணலாம். Bye friends.
ஸ்கூட்டிலே தான் போவோம்.
ஆமாம், கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பாய் சொல்லு. Bye friends.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.